மூத்த தமிழ் சினிமா இயக்குனருமான, குடும்ப பாங்கான படங்களை தந்த இயக்குனருமான V. Sekar இன்று காலமானார். அவருக்கு வயது 72. கடந்த சில நாட்களாக உடல்நலக்குறைவால் சென்னையில் உள்ள ராமச்சந்திரா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் இன்று உடல்நலக்குறைவால் காலமானார். திருவண்ணாமலை மாவட்டம் தெய்வானத்தம் கிராமத்தில் எஸ். வெங்கடேசன் பட்டம்மாள் தம்பதிக்கு 1953ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி பிறந்தவர் V. Sekar. உறவினர் கண்ணப்பன் உதவியால் AVM ஸ்டுடியோவில் கருப்பு வெள்ளை 60 mm லேபில் உதவியாளராக 19 வயதில் வேலைக்கு சேர்ந்தவர் இவர். பின்னர் மாநகராட்சி சுகாதாரத்துறையில் 15 ஆண்டுகள் பணியாற்றியவர். அப்படியே மாலை நேர கல்லூரியில் படித்து MA படிப்பு முடித்தார். கே. பாக்யராஜின் உதவியாளர் கோவிந்தராஜ் இயக்கிய கண்ண தொறக்கணும் சாமி படத்தில் இவர் உதவி இயக்குநராக பயிற்சி பெற்றவர். பிறகு கே. பாக்யராஜின் உதவியாளராக 2 ஆண்டுகள் கதை இலாக்காவில் பணியாற்றினார். இவர் இயக்கிய முதல் படம் நீங்களும் ஹீரோதான். அதன் பிறகு பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும், ஒன்னா இருக்க கத்துக்கணும், பிறந்த வீடா புகுந்த வீடா, பார்வதி என்னை பாரடி, வரவு எட்டனா செலவு பத்தனா, நான் பெத்த மகனே, காலம் மாறி போச்சு, பொங்கலோ பொங்கல், இல்லாம என் பொண்டாட்டி தான், விரலுக்கு ஏத்த வீக்கம், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, வீட்டோட மாப்பிள்ளை, நம்ம வீட்டு கல்யாணம், ஆளுக்கு ஒரு ஆசை என பல தமிழ் திரைப்படங்களை இவர் இயக்கினார். கன்னடத்தில் ரமேஷ் அரவிந்த், மீனா நடிப்பில் ஹெந்தி தர்பார் என்கிற படத்தையும் இயக்கினார். குறிப்பாக குடும்ப படங்களில் இயக்குவதில் அவர் திறமைசாலி. அவர் படங்களில் காமெடி காட்சிகளும் பேசப்படும். சிலை கடத்தல் வழக்கு உள்ளிட்ட பிரச்சனைகளில் சிக்கி சினிமாவில் இருந்து ஒதுங்கியும் இருந்தார். 10 நாட்களுக்கு முன்பு நெஞ்சுவலி ஏற்பட மயங்கிய நிலையில் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வந்த இவர் இன்று காலமானார். இயக்குனர் வி. சேகருக்கு தமிழ்ச்செல்வி என்கிற மனைவியும் மலர்கொடி என்கிற மகளும் காரல் மார்க்ஸ் என்கிற மகனும் உள்ளனர். இயக்குனர் வி. சேகரின் உடல் நாளை காலை கோடம்பாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. நாளை அங்கு இறுதிச் சடங்கு நடக்கும் என குடும்பத்தார்கள் தெரிவித்துள்ளனர். இயக்குனர் வி. சேகரின் மறைவு திரைத்துறையினரை கடும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.